இந்த ரிலேவை கழட்டிடுங்க. பின்ன சாக்கெட்டு இழுத்து விட்டிங்கன்னா இந்த ரிலே தனியாக வந்துடும். வந்து மட்டும் இதை தூக்கி போட்டு அதே மாதிரி ரிலே வேறு ரிலே இதாக இருக்கும். இதை எடுத்து ஒன்று வாங்கினீங்கன்னா கடைக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபா வரும். இந்த ரிலேவை அதில் எப்படி எந்த பின்னில் மாட்டியிருக்காங்களோ அதே மாதிரி கரெக்டாக அந்த சாக்கெட்டை மாட்டிட்டு இது வந்து ரிலே கம்ப்ரஸரில் வந்து மட்டும் இது மாதிரி 3 பாயிண்ட் வரும். 3 பாயிண்ட் இது வந்து ஓஎல்பிங்குவாங்க. இதை வந்து மட்டும் சென்ட்ரல் பாயிண்டில் இந்த சென்ட்ரல் ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் வந்து மட்டும் இந்த சென்ட்ரல் பாயிண்டில் கரெக்டாக மாட்டிக்கணும். அதே மாதிரி இதில் வந்து 2 ஹோல்ஸ் இருக்கும். 2 ஹோல்ஸ் வந்து கீழே இந்த அக்கு மாதிரி இருக்கும் புள்ளி, கீழே 2 ஹோல்ஸ் மாட்டி விட்டு மட்டும் நீங்கள் மெயின் ப்ளக்கு எடுத்து ஆன் பண்ணி விட்டிங்கன்னா ஓகே, கம்ப்ரஸரு ரன்னிங். அவ்வளோதான். சின்ன ஃபால்ட்டு. இதுக்கெல்லாம் மெக்கானிக் கூப்பிட்டு நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்களே பார்த்து எர்த்து ஏதாவது ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.